Robin Sharma on personal mastery and welcome to
ilakkiyam literature.
இந்த ப்ரோஸுக்குரிய எஸ்ஏயை வீடியோவுடைய எண்டில் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். personal mastery, தனிப்பட்ட திறமை என்ற இந்த ரெண்டு அழகான வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையில் ஊக்கமூட்டக்கூடிய அதிர்வாக வந்து இருக்கும். அது வந்து நமக்கு வந்து நம்பிக்கையை தரும், சவாலாகவும் இருக்கும். அது வந்து நம்மளை வந்து தூண்டியும் விடும். இந்த ரெண்டு அழகான வார்த்தைகள் நம்மளுடைய வலிமையையும் நம்மளுடைய மிக உயர்ந்த சாத்தியத்தை நம்மளுக்கு வந்து நினைவூட்டுற விதமாக வந்து இருக்கும். வாழ்க்கைன்ற ஒரு பரிசு வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அது வந்து ஒரு அற்புதமான ஒரு பொறுப்பு. நாம் ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளையும் வந்து மிக சிறப்பாக வந்து வசிக்கணும். ஆமாம், வாழ்க்கைன்ற விஷயம் வந்து ரொம்ப அழகானது வந்து கிடையாது. நம்ம எல்லாரும் திடீர்னு ஒரு நாள் ஒரு கடினமான வாடிக்கையாளரை வந்து பார்ப்போம், டிஃபிகல்ட்டான கஸ்டமரை வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி செயல் திறன் குறைந்த வழங்குபவரை வந்து நம்ம வந்து சந்திக்கலாம். லோ பெர்ஃபார்மிங் சப்ளையரையும் நம்ம வந்து சந்திக்கலாம். சில நேரங்களில் அதிகமாக கோவப்படக்கூடிய, அதிக தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கக்கூடிய கம்யூட்டர்ஸையும் நம்ம வந்து பார்க்கலாம். சில நேரங்களில் வாழ்க்கையை வந்து ரொம்ப கடினமானதாகவும் குழப்பமான நேரங்களும் வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். சில நேரங்களில் நம்ம வந்து தனிமையை வந்து உணர முடியும். சில நேரங்களில் நம்ம உயரிய இடத்த வந்து விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து வரும். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில நடக்கக்கூடியது தான். அதே நேரத்தில் நம்ம வாழ்க்கையை வந்து பிரகாசமாக ஆக்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு வந்து தினமும் வந்து கிடைக்கும். அதை வந்து நம்ம கைப்பற்றி நமக்கு கிடைச்ச அந்த பரிசு, அந்த வாழ்க்கைன்ற அந்த கிஃப்டை வந்து பளபளக்க வந்து செய்யணும். நம்மளை இத்தனை நாளாக கை விலங்குகள்னால வந்து பூட்டி வச்சிருந்துருப்பாங்க. அதை நம்ம தான் வந்து ரிலீஸ் வந்து பண்ணிக்கிறணும். அப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நம்ம தனிப்பட்ட திறமை, பர்சனல் மாஸ்டரியை வந்து சாதிக்கணும், அச்சீவ் வந்து பண்ணணுன்ற மாதிரி robin sharma சொல்றாரு. இன்னைக்கு ஒரு உறுதிமொழி எடுங்க. அந்த விஷயம் வந்து உங்களுடைய வாழ்க்கையவே வந்து மாற்றும் நிரந்தரமாவேவும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னதுன்னா, இந்த பர்சனல் மாஸ்டரிக்கு உங்களை நீங்களே வந்து அர்ப்பணை வந்து பண்ணிருங்க. நீங்க வந்து எதை பத்தி யோசிக்கிறீங்களோ அந்த சிந்தனையோட வந்து இருங்க. நீங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கணும். உங்களுடைய நம்பகத்தக்க மதிப்பு எதுன்ற விஷயத்தை கண்டுபிடிச்சு உங்களுடைய குறிக்கோளோடைய வந்து நீங்க வந்து நிக்கணும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னதுன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும். அது தெரியாம இந்த விஷயத்த உங்களால வந்து செய்ய முடியாது. உங்களுக்கு எதை பார்த்தா பயமா இருக்குன்ற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்குங்க. அது சில நேரம் என்ன செய்யும்டா, உங்களுடைய தனிப்பட்ட திறமை, செயல்திறன், அந்த மாதிரி விஷயங்கள் மேலெல்லாம் வந்து அந்த பயம்ன்ற விஷயம் வந்து பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். அதை வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்குங்கன்னு சொல்றாரு. அதே மாதிரி உங்களுடைய கடந்த காலத்துல ஏற்பட்ட ரொம்ப எமோஷனலான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு மூட்டை மாதிரி உங்க மேல வந்து சுமந்துக்கு இருக்காதீங்க. அந்த மூட்டையை வந்து இறக்கி வைக்க கத்துக்குங்கன்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி உங்க மேல வந்து ஏதாவது எதிர்மறையான விஷயங்கள் நடந்துச்சுன்னா அதை நீங்க தாங்கிக்கிறணும்னு அவசியம் இல்லை, அதை வந்து மறுக்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்றாரு. சொல்லிட்டு கஹில் கிப்ரான்ற ஒரு ரைட்டருடைய ஒரு கொட்டேஷனை வந்து robin sharma இங்க வந்து மென்ஷன் பண்றாரு. ஸோ கஹில் கிப்ரான் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க தனிமையில இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து சந்தேகம்ன்ற ஒரு வலி தான் வந்து கிடைக்கும், ஒரு பெயின் தான் வந்து கிடைக்கும். அந்த வலி, அந்த பெயின்ல இருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரப்பதான் உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து புரிய வரும். நம்பிக்கைன்ற விஷயம் வந்து அந்த சந்தேகம்ன்ற விஷயத்தோடைய ட்வின் பிரதர் தான், இரட்டை சகோதரர் தான்ன்ற மாதிரி சொல்றாரு. ஸோ கஹில் கிப்ரான் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து உங்களுடைய தனிப்பட்ட திறமை, செயல்திறன் மேல வந்து சந்தேகம் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்பிக்கைன்ற விஷயம் இல்லாம போயிடும். எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் ஒரு நம்பிக்கையோட வந்து செய்யுங்க. சந்தேகமும் நம்பிக்கையும் வந்து கூட பிறக்காத இரட்டை சகோதரர்கள் மாதிரி தான், ரெண்டு பேருமே வந்து பக்கத்துல பக்கத்துல தான் வந்து இருப்பாங்க. அதை நம்ம தான் வந்து தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்லிடுறாரு கஹில் கிப்ரான். அதுக்கப்புறமா அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம சுத்தி நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு, ஆனா அந்த வாய்ப்புகள் நமக்கு வந்து கட்டாயம் நம்ம முன்னாடி தான் இருக்குன்ற விஷயம் நமக்கு வந்து தெரியாது. அது எப்ப நமக்கு வந்து தெரிய வரும்டா, நம்ம வந்து துணிவோட வந்து இருந்தா மட்டும்தான் அந்த கதவுகள்லாம் நம்ம பக்கத்திலே இருந்திருக்கு. இத்தனை நாளா அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அந்த சாய்ஸஸ் எல்லாமே வந்து நம்ம பக்கத்துல தான் இருந்துச்சுன்ற விஷயம் நமக்கு வந்து தெரிய வரும். அதுக்காக நீங்க வந்து என்ன செய்யணும்டா, ரொம்ப துணிவா தான் எல்லா விஷயத்தையும் வந்து செய்யணுன்ற மாதிரி கஹில் கிப்ரான் சொன்னதா வந்து robin sharma மென்ஷன் பண்றாரு. நிறைய வாசிங்க, நிறைய கத்துக்குங்க, ஃபிட்டா இருங்க, இல்ல அல்ட்ரா ஃபிட்டா இருங்கன்ற மாதிரி robin sharma வந்து சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, இதுல கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னதுன்னா, நல்ல ஆரோக்கியத்தை பத்தி யாரெல்லாம் வந்து யோசிக்கிறாங்கன்னா அதை பத்தி இழந்தவங்க மட்டும்தான் வந்து யோசிக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு வேலை வந்து செஞ்சீங்கன்னா அதுல வந்து கவனிக்கத்தக்க ஒரு நபரா வந்து இருங்க. அதே மாதிரி நீங்க வந்து ஒரு நல்ல கைவினை பொருள் வந்து செய்றீங்கண்டா, ஒரு நல்ல வேலை வந்து செய்றீங்கண்டா, அந்த நிர்வாகம் வந்து உங்களை விட்டா வேற யாருனாலையும் அந்த விஷயத்த வந்து செய்ய முடியாதுன்ற மாதிரி நினைக்கிற மாதிரி செய்யுங்கன்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா அந்த இடத்துல நீங்க வந்து ஒரு நேசிக்கத்தக்க ஒரு நபரா வந்து இருங்கன்னு சொல்றாரு. நீங்க செய்யக்கூடிய வேலையில ஒரு இரக்கத்தோடையும் புரிந்து கொள்ளும் தன்மையோடையும் வந்து இருங்க, ஒரு இனிமையான ஒரு அன்பான நபரா வந்து இருங்கன்ற மாதிரி robin sharma வந்து சொல்றாரு. Life offers you daily opportunities to shine, to polish your gifts, to release your chains, to achieve personal mastery.
Robin Sharma, a renowned leadership expert and author, emphasizes the concept of personal mastery. Personal mastery, according to Sharma, is about continuously improving oneself. Robin Sharma points to the two beautiful words, personal mastery, that have an inspirational vibration and offers us hope and affirmation.
The two words remind us of our powerful potential, says the author. The words have the power to challenge and trigger our abilities. We are lucky enough to be born as human beings. At the same time, we have responsibilities to fulfill in this world. Life on the earth is not always fair. We have to encounter difficult people as well as complicated situations that prove our life hard and confusing at times, says Sharma. We may be isolated, or sometimes we have to give up our principles. This happens in our life. At the same time, life offers us plenty of opportunities in our daily life, points out Sharma. These chances polish our gifts and release us from our chains and take us towards personal mastery. We are all committed to one thing or the other. The commitment we make today will alter the course of our life forever. What is important is dedication. We must dedicate ourselves to personal mastery. Robin Sharma advises people to think about their thinking. If you want to play mastery, you need mastery in thinking. Mastery comes with a great mindset. Complete understanding of oneself is the path to personal mastery, says Sharma. Analyze your strengths like personal genius and potential, and also your weaknesses like fear. This is another step towards personal mastery, writes Sharma. Sharma insists people live in the present and forget the past. He asks people not to carry the emotional baggage, that is the past events. Basically, most people are not living in the present or the future. They are stuck in the past. That says Sharma. He also stresses the need to refuse to tolerate negativity, an obstacle to personal mastery. Doubt and faith are two opposite words. If a person has faith in himself and moves forward with courage and determination, unknown doors also open to take them to personal growth. Sharma, on acquiring personal mastery, insists people read and learn more to widen their knowledge. He uses the term ultra fit to define a successful person. Another aspect of personal mastery is taking care of one's physical health. It is essential for everyone to become remarkable in their work. They must be so good in their execution of work that their organization should feel that they cannot function without them, writes Sharma. Sharma believes that true personal mastery involves contributing to others and making a positive impact on the world. He advises people to be nice and good.